நம்ம வீடு கட்டுறதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காலம் குழி நோண்டுவோம். காலம் குழி எடுத்துட்டு காலம் பெடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பி கட்டி குழிக்கு உள்ளே இறக்குவோம். அப்படி குழிக்கு உள்ளே இறக்குற அந்த பெடல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில தப்பு பண்றாங்க. அது என்னென்ன தப்புன்னு சொல்றேன். இந்த பெடலுக்கு கம்பி வெட்டும் போது பார்த்தீங்கன்னா, இந்த கம்பி கட்டும்போது இதே மாதிரி தான் கம்பி வந்து பல பேர் வந்து கட்டுறாங்க. அதாவது 6 இன்ச்சு 6 இன்ச்சு கேப் விட்டு ஒரு கம்பி போட்டு கட்டுறாங்க. ரெண்டு பக்கமும் நீட்டிலையும் அகலத்திலையும் கட்டுறாங்க. அது வந்து சரியான மெத்தடு தான். ஆனா கம்பியை சுத்திலும் பார்த்தீங்கன்னா மொட்டையா விட்டுடுறாங்க. மொட்டையா விட்டுடுறாங்கன்னா இப்போ இதுல நீங்க கம்பி எப்படி வெட்டணும்ன்றத அதை காமிக்கிறேன் பாருங்க. கம்பியை வந்து இப்படிதான் நீட்டு வாக்குல ரெண்டு பக்கமும் வந்து மொட்டையா விடுறாங்க. இப்படி இருக்கக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா தப்பான மெத்தடு. இந்த மாரி நீங்க கம்பி கட்டுறீங்கன்னா இது வந்து கேட்டுக்கு மட்டும்தான் நீங்க வந்து போட்டா பரவாயில்ல. ஏன்னா கேட்டுக்கு மேல எந்த பில்டிங்கும் நம்ம கட்ட போறதில்ல. ஒரு 100, 150, 250 கிலோல கேட்டு செய்வீங்க. அதுக்கு வந்து இந்த மாரி இருந்தா பரவாயில்ல. ஆனா நீங்க பில்டிங் கட்டும் போது இந்த மெத்தட்ல கம்பியை வந்து வெட்டக்கூடாது. கம்பியை இந்த மெத்தட்ல தான் நீங்க கம்பியை வந்து வெட்டி இப்படி வளைக்கணும். பா ஷேப்ல, அதாவது ஒரு பக்கத்துக்கு 3 இன்ச்சு இல்லைன்னா 4 இன்ச்சு வந்து ஏற்றி மடக்கி விடுங்க. இது வந்து காலம் குழிக்கு ஏற்ற மாரி மாறுபடும். அது சின்ன சின்ன குழியா இருந்தா நீங்க ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு ரெண்டு பக்கமும் பா ஷேப்ல மடக்கி விட்டா போதும். பெரிய குழினா 1/2 அடி 3/4 அடிலாம் கூட வரும். நான் இப்ப சின்ன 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 குழி வீடு கட்டுறாங்க பத்தியா, அவங்களுக்கு மட்டும் நான் சொல்றேன். இந்த பா ஷேப்ல கம்பியை வெட்டி வளைச்சிக்கங்க. இதுதான் சரியான மெத்தடு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பைனிங் ஒயர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ துரு வந்து குறைவா பிடிக்கிற மாதிரியான பைனிங் ஒயர்லாம் மார்க்கெட்ல இருக்கு. துரு பிடிக்காதுன்னு சொல்ல வரல. அந்த பழைய பைனிங் ஒயரை விட இந்த பைனிங் ஒயரு குறைவான வேகத்துல துரு பிடிக்கும். அந்த மாதிரியான பைனிங் ஒயரை வாங்கி போடுங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தப்பு பண்றாங்க. அதாவது அந்த பழைய பைனிங் ஒயரை விட இந்த பைனிங் ஒயர் ஒரு 5 ரூபாய் இல்லை 7 ரூபாய் வித்தியாசம் தான் வருது. ரொம்ப விலை அதிகமாகவும் இதுக்கு வந்து கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா வந்து வீடு கட்டும்போது 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு ஒரு கம்பி போட்டு நம்ம பெடல் கட்டுவோம். ஆனா சில இடத்துல வீடு கட்டும்போது 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சுலாம் வந்து பெடலை வந்து கம்பியை வந்து கட்டுறாங்க. அது எதனால அந்த மாதிரி கட்டுறாங்கன்றத அடுத்த வீடியோவில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான பில்டிங் சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.